சிறு புழுவுக்கு ஆசைப்பட்டு தூண்டிலில் சிக்கிய மீனைப் போல உனக்குள் சிக்கிக் கொண்டேன். நீ என்னை முதன் முதலாய் சந்தித்தபோது சிந்திக்க மறந்து சிலையாகவே சில நிமிடங்கள் நின்றேன். நீ இத்தனை நாள் எங்கிருந்தாய் என்ற கேள்வியை எனக்குள் கேட்டுக்கொண்டே உன்னை நினைக்காமல் நான் இருக்க மாட்டேன் என்று உனக்கு தெரியும். ஏனென்றால் நீயும் என்னை நினைத்து கொண்டே இருப்பாய் என்றும் எனக்கு தெரியும். என்னிடம் கேட்காமலேயே எனக்குள் வந்தவளே, எந்த நிபந்தனையும் இல்லாமல் உன்னை உண்மையாய், உறுதியாய், நேர்மையாய் நேசிக்கிறேன். எனக்குள் தொலையாமல் இருப்பவளே, தொலை தூரத்தில் நீ இருப்பதால் அடிக்கடி உன் போட்டோவை பார்த்து பேசுவேன். உன்னிடம் சொல்ல முடியாத, சொல்ல மறந்த பல செய்திகளை உன் போட்டோவிடம் சொல்லுவேன். உன் கூடவே இருக்க நினைக்கிறேன். நீயும் அப்படித்தான் இருப்பாய் என்றும் நம்புகிறேன். ஒரு நாள் முழுக்க உன் அருகே இருக்க ஆசை. உன்னோடு அடிக்கடி சண்டை போட ஆசை. உனக்கு அழுகை வரும்போதெல்லாம் அதை அருகே இருந்து துடைத்துவிட ஆசை. யாருமில்லா கடற்கரையில் ஓடி விளையாட ஆசை. ஆனாலும் அது நடக்காமல் போனாலும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை மறந்துவிட்டு இருக்கவும் மாட்டேன். எல்லோரும் என் அருகே இருந்தாலும் எனக்கு பிடித்த நீ மட்டும் தூரத்தில் இருப்பதால் இதயமும் என்னிடம் அழுது அடம் பிடிக்கிறது, எப்போது அவளை காண்போம் என்று. இந்த நிமிடம் கூட எங்கு இருக்கிறாயோ தெரியவில்லை, என்ன செய்கிறாயோ புரியவில்லை. ஆனாலும் உன்னை மறுபடியும் எப்போது காண்போம் என்று ஏங்குகிறோம் நானும் உன் மீது நான் கொண்ட நினைவுகளும்.